எரிகோ என்னும் ஊரிலே ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தானாம். எரிகோ இந்த ஊரிலே ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தானாம். அவன் பேர் சகேயு, ஆயக்காரனாம், குள்ளமானவன், பொல்லாதவன். குள்ள சகேயு மிக கெட்ட சகேயு, குட்ட சகேயு மிக கெட்ட சகேயு. ஒரு நாள் இயேசு அந்த ஊருக்கு வந்தாரா. அவருக்கு அந்த ஜனக்கூட்டம் தெரிந்து வந்ததா. அவருக்கான முடிவு அந்த குட்ட சகேயு அத்தி மரத்து மேலே ஏறி தொத்தி கொண்டாராம். குட்ட சகேயு மிக கெட்ட சகேயு, குட்ட சகேயு மிக கெட்ட சகேயு. மரத்தின் நடுவில் இயேசு வந்தாராம். சகேயுவே இறங்கி வா என்று சொன்னாராம். மரத்தின் நடுவில் இயேசு வந்தாராம். சகேயுவே இறங்கி வா என்று சொன்னாராம். இறங்கி வந்த சகேயுவை இன்பாய் பார்த்தாராம். இன்று உண்ட வீட்டிற்கு ரட்சிப்பு என்றாராம். இறங்கி வந்த சகேயுவை இன்பாய் பார்த்தாராம். இன்று உண்ட வீட்டிற்கு ரட்சிப்பு என்றாராம். குட்ட சகேயு மிக நல்ல சகேயு, குட்ட சகேயு மிக நல்ல சகேயு. எரிகோ என்று ஊரிலே ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தானாம். எரிகோ என்று ஊரிலே ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தானாம். அவன் பேரு சகேயு, ஆயக்காரனாம், உள்ளமானவன், இது நல்லானவன். குட்ட சகேயு மிக நல்ல சகேயு, குட்ட சகேயு மிக நல்ல சகேயு. எனக்கு உண்டான அவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இல்லாவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 13:3.